பாபா தரிசனம் பாவ விமோச்சனம். வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
உன்னை வந்து மிஸ்யூஸ் பண்ண பார்க்குது, உன்னை வந்து பலாத்காரம் பண்ணுது.
ஆ. ஆமாங்க ஐயா.
அப்போ வந்து நீ என்ன பண்ற? ஓடுறியா இல்லை இருக்கிறியா? அப்படியே என்ன பண்ற?
நான் அப்படியே தான் நார்மலா தூக்கத்தில் இருக்கிற மாதிரி அப்படியே தான் இருக்கிறேங்க ஐயா.
நீ தூக்கத்தில் இருக்கிற, ஆனா அது ஒன்றும் விட மாட்டேங்குது.
ஆ. ஆ, அது என்ன விட மாட்டேங்குது.
போச்சு. சரி, என்ன பண்ற அதுக்கு? நீ என்ன பண்ணியிருக்க அதுக்கு இது வரைக்கும்?
ஆ, நான் எதுவுமே பண்ணலைங்க ஐயா.
எவ்வளோ நாளாக அதுக்கு இது நடக்குது?
ம். இப்போ இந்த மோகினி ஒரு 2 வாரமாக அதிகமாக இருக்குங்க.
2 வாரமா. இப்போ இங்கே வந்துட்டு போனியே, அதுக்கு முன்னாடி தூக்கம் இல்லாமல் உனக்கு வந்து வலி இருந்தது, உடம்பெல்லாம் பயங்கர வலி இருந்தது.
ஆ. ஆ, உடம்பெல்லாம் வலி இருந்ததுங்க. ஆ, அப்பவும் கனவு வரும். இந்த மோகினி கனவுல நார்மலாக அப்போ மோகினி வரல.
ஆனால் மோகினி வராது அப்போ. இப்போ நீ என்கிட்ட வந்துட்டு போனது தான் மோகினி வருது.
ஆ, மோகினி.
அது வந்து வேற கனவு, பேய் கனவு. அந்த கனவு வந்துட்டு உன்னை வந்து விடாது, முட்டி முட்டி வலிக்கும் உனக்கு.
ஆ. ஆ, முட்டி முட்டி.
முட்டி முட்டி வலிக்கும், தலை வலிக்கும், கழுத்து வலிக்கும், கை வலிக்கும், இடுப்பு வலிக்கும், கால் வலிக்கும்.
ஆ. ஆ. ம்.
கரெக்டா?
கரெக்டுங்க. இப்போ 2 நாள் கூட உடம்பு இங்கே முதுகு தண்டுவடம், கை கால் எல்லாம் ஓவராக வலிக்கும்.
அதான் அந்த பொண்ணு வந்துட்டு போன வரைக்கும் இப்படி வலிக்குது இல்லையா?
ஆ.
நீ என்ன செய்யற, இந்த வந்து அந்த பொண்ணு வந்துச்சுனாக்கா நான் கட்டு கொடுக்குறேன்.
ஆ. ஆ.
கட்டுனாக்கா ஒரு சின்ன பொருள் தரேன்.
ஆ.
அந்த பொருளை நீ வச்சுட்டு படுக்கும்போது உன் படுக்கைக்கு சுற்றி நீ அதை வச்சிடுற, வச்சுட்டு படுத்துக்கிற.
ஆ. ஆ.
உனக்கு கனவு வராது, மோகினி வராது, உன்னை வந்து பலாத்காரம் பண்ணாது, உன்னை வந்து இடைஞ்சல் பண்ணாது.
ஆ.
நல்லா தூங்குவேன், நல்ல தூக்கம், டீப் ஸ்லீப் வரும் உனக்கு. நல்லா நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு வருவேன், ஆரோக்கியம் கிடைக்கும் உனக்கு, பயம் இருக்காது.
ம். சரி. ஆ, சரி. ஆ, சரி.
சரியா? நைட்டில் வந்து தூங்குமா தூங்க மாட்டோமா, இந்த பொண்ணு எப்போ வரும், மோகினி எப்போ வரும், மோகினியா பொண்ணு என்ன அது பேர் சொல்லு?
ஆ, மோகினி.
மோகினி. அது சொல்லிச்சா மோகினிட்டு?
ம், இல்லைங்க ஐயா. இது எனக்கு ஏற்கனவே இருந்துக்குதுங்க ஐயா.
நீ வச்ச பேரு.
நான் கோயிலுக்கு போய் முன்ன இருந்துக்குது.
இல்லை இல்லை, நீ வச்ச பேர் மோகினின்னு அது வச்சிருக்கிற.
ஆமாங்க ஐயா.
சரி.
அது கோயிலில் முன்ன போக சொல்லியே சொல்லிக்கிறாங்க.
ம்
அது ரொம்ப நாள் இருந்தது முன்ன ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் சரி பண்ணிக்கின்னு வந்தேன்.
சரி.
அப்புறம் திருப்பி மறுபடியும்.
அது போகல ஒன்று உங்கள்கிட்ட தான் இருக்குது.
ஆ. ஆ.
அது போகணும்னு சொன்னாக்கா நீ அதை விட்டு வெளியே வரணும்.
ம். ஆமாங்க ஐயா.
நீ அந்த அந்த மோகினி உன்னை விட்டு போயிடும், நீ வளைமாட்டுற அதை விட்டு.
ஆ. ஆ.
புரியுதா?
ஆ.
இப்போ சில பேர் என்ன செய்றாங்க, எல்லாமே நினச்சிக்கிறாங்க, எனக்கு வந்து அது இருக்குது இது இருக்குது, எனக்கு தலைவலி இருக்குதுன்னு சொல்லிட்டு தலைவலி போனால் கூட இவங்க தலைவலி வர வச்சுக்கிறாங்க.
ஆ.
அதே மாதிரி நீ வந்து அந்த மோகினி போனால் கூட நீ அந்த மோகினி விட்டு வரமாட்டுற.
ஆ.
முதல்ல உங்ககிட்ட தான் தப்பு இருக்குது. சரியா? நான் இப்போ சரி பண்ணுறேன்.
ஆ, சரிங்க ஐயா.
சரியா? நீ என்ன செய்யற? அப்படி இன்னொரு வாட்டி ஆ ஆ ஆ ஆமாம் நெத்தி கொண்டா. ஓம் சர்வாம் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாம் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாம் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரமல்ல உன் கரம், இது என் வார்த்தை இல்லை உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை.
இந்த பிள்ளைக்கு இனிவரும் காலங்களிலே எந்த விதமான பயம் இல்லாமல், எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், மன வேதனைகள் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், இந்த பிள்ளைக்கு எந்த கனவும், கெட்ட கனவும், நல்ல கனவும், எந்த விதமான கனவுகளும் இல்லாமல் இந்த பிள்ளை ஆழ்ந்த உறக்கத்திலே இந்த பிள்ளைக்கு எல்லா விதமான ஓய்வும் கிடைத்து இந்த பிள்ளையினுடைய உடல் நலம் சரியாகி மூட்டு வலி எந்த வலியும் இல்லாமல், உள்ள வலி இல்லாமல், உடல் வலி இல்லாமல், எந்த வலியும் வேதனையும் இல்லாமல் இந்த பிள்ளை செய்கின்ற வேலைகளை சரிவரமாக செய்து இந்த பிள்ளை இந்த குடும்பத்திற்கு நல்ல பிள்ளையாக, பழைய பிள்ளையாக, பழைய ஆரோக்கியத்தை கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்க அப்பா வழித்துணை சாயப்பா உன்னிடத்திலே வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கள், பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கள், பிரார்த்தனை நிறைவேற்றுங்கள். ஓம் சாய்ராம். அப்படியே அப்படியே என்ன கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ. எனக்கு தவறு இருந்தால் தொடச்சிக்கோ. தொடச்சிக்கின்னு நான் ஒரு பொருள் தரேன், அதை எடுத்துன்னு போயிட்டு நீ படுத்துக்கும் போது அதை சுற்றி நாலு பக்கம் வச்சுட்டு படுத்தீங்கன்னாக்கா நல்ல தூக்கம் வரும், நல்லா ஆழ்ந்த உறக்கம் வரும், நல்ல நித்திரை, நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும் உனக்கு.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
உனக்கு வந்து எந்த விதமான கனவு, கெட்ட கனவுலாம் வராது.
ஆ சரி.
நீ முதல்ல செய்ய வேண்டியது அதை மறந்துடணும். மோகினி மோகினி என் கூட இருக்குது, மோகினி என் கூட இருக்குது அப்படிங்கிறத மறந்துடணும்.
ம்.
அப்போ தான் அது உன்னை விட்டு போகும். நீ அதை கூப்பிட்டுனே இருக்கக்கூடாது.
இல்லைங்க, அந்த ஞாபகமே எனக்கு இல்லை இல்லைங்க ஐயா. இப்போ 2 வாரமாக வருது போல.
நான் சொல்றது கேளு.
ஆ.
அந்த ஞாபகம் உனக்கு இல்லைன்னு என்கிட்ட சொல்கிற, ஆனால் மனசில் உனக்கு அந்த ஞாபகம் தான் இருக்குது.
ஆ.
புரியுதா? மோகினி மோகினி அப்படியே அப்படியே நாரதர் வந்து ராமா நாராயண நாராயண சொல்கிறார்ல, அந்த மாதிரி மோகினி வருது எனக்கு மோகினி வருதுன்னு சொல்லின்னு இருக்கிற.
ஆ. ம்.
உனக்கு வந்து கல்யாணம் எல்லாம் சரியா போடும்.
ம்.
சரியா? இந்த மோகினி வந்தால் அந்த மோகினி போயிடும். சரியா?
ஆ சரி.
அதனால் கொஞ்சம் அது வரைக்கும் வெயிட் பண்ணு. இந்த மோகினியான்னு நினைக்காது.
ஆ சரி.
என்ன நீயே கூப்பிட்டு வச்சுட்டு அந்த மோகினி வருது வருதுன்னு நினைக்காத, அதை ஓட்டிடுவேன் நான். சரியா?
ஆ சரி.
இப்போ வந்து ஓடி போயிடும். கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருந்தாக்கா, இந்த மாதிரி 2-3 தடவை வந்தாக்கா ஓடி போயிடும்.
ஆ.
உங்க பேர் என்ன அம்மா?
வேம்புலி. வேம்புலி.
பேர் என்ன?
வேம்புலி.
வேம்புலி.
ஆமாம்.
சில பேருக்கு ஆண் பேர் வைப்பாங்களா, ஆம்பளைங்க பேர் வைப்பாங்க அந்த மாதிரி.
ஆம்பளை பேர் தான் வைப்பாங்க.
ஆ
இங்கே சேத்துப்பட்டில் வேம்புலி முகம் இல்லை, மணிமரம் பக்கத்தில் வாந்தல்லன்னு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு
ஆ சரி.
யாரு குழந்தை இல்லை?
எங்கள் அம்மாவுக்கு 7 வருஷம் 7 வருஷம் குழந்த இல்லை.
சரி.
அப்புறம் ஒரு வாட்டி 3 வாட்டி முழுகல் வச்சு அப்புறம் தான் குழந்த பிறந்தது.
ஓ,
அதனால் வந்து 5ஆம் மாதம் போய் அந்த அம்மா பேரை எனக்கு வச்சாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ என்ன வயசாகுது உங்களுக்கு?
யாருக்கு என்ன வயசு? 45 வயசு, 58 வயசு அப்படி இருக்கும்.
சரி, பரவாயில்ல, போட்டோம்.
ஆ
எத்தனை பிள்ளைங்க?
2 பிள்ளைங்க, ஒரு பொண்ணு.
2 பிள்ளைங்க. ஆ, கணவர் என்ன பண்ணுறாரு? வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
ஆ வீட்டுக்காரர் வந்து அவர் வேலை செய்கிறாரு, சாப்பிட்றாரு, போகிறாரு, வர்றாரு. என்ன ஏதுன்னு கண்டுக்க போகிறதே இல்லை.
கண்டுக்க மாட்டார்.
நல்லா தான் இருந்தார்.
கண்டு
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. வந்து அடிக்க மாட்டார், கொள்ள மாட்டார், எதுவும் இல்லை.
ம்.
நல்லவர் தான். அது என்ன பிரச்சனை தான் தெரில. அதெல்லாம் அவர் இருக்கிற சம்பாதிக்கிறது என்னமோ, சாப்பிட்றது என்னமோ, செக்யூரிட்டி வேலை தான் செய்கிறாரு. 11வது வரையிலும் படிச்சிருக்கிறாரு. அது அவ்வளோ இதுவாக பேசுவார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா இந்த கை காலெல்லாம் விட்டு போகுது பொழுது, நடு மேலே விட்டு போகுது, கிணங்கு விட்டு போகுது.
ரொம்ப வேலை செய்கிறீங்களா? ஓவராக வேலை செஞ்சாக்கா அதிக உழைப்பு இருந்தால் கூட கை கால் உடம்பு வலிக்கும்.
ஆ ஆ வலிக்கும். ஆ சரி.
இப்போ நீங்கள் வந்து வலிக்கிறதுக்கு காரணம் பல காரணங்கள் இருக்குது.
ம் ம்
ஒன்று, உடம்பு சரியில்லைனாக்கா உங்களுக்கு வலிக்கும், அது அந்த ஆட்டோமேட்டிக்காக.
ம்
இன்னொன்று, மனசு உளைச்சல் இருக்குது, மன உளைச்சல்.
மன உடைச்சலா
அந்த மன உளைச்சலில் உங்களுக்கு வந்து கை கால் வலிக்கும்.
வலிக்கும் தான்.
மூணாவது, நீங்கள் கை கால் வலிக்குதுன்னு நினச்சிக்கின்னு நீங்களே நினச்சிருந்தாக்கா அது வலிக்கிற மாதிரி இருக்குது, கை இங்கே வலிக்கிற மாதிரி இருக்குது, இங்கே கால் வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னா நடக்கவே முடியாமல் போயிடும்.
ம் நடக்க முடியாது.
அந்த மாதிரி மனசுலேருந்து அந்த மாதிரி ஒன்று மன பிராந்தி சொல்லுவாங்க, தான் மனசு பிராந்தி. ஸோ அதுவா, அல்லது உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, இல்லது வைப்பு மாறணும் அந்த மாதிரி சொல்கிறாங்களே செய்வேனே அந்த மாதிரியா, எந்த மாதிரி உங்களுக்கு?
ம் எனக்கு வந்து அதுக்கு முன்னெல்லாம் நல்லா இருந்தாங்க. ஒரு 7-8 வருஷமாக ஒரு அதான் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் இந்தமாரி பிரச்சனை. நான் கஷ்டம்னு தெரியாது. என்ன சாப்பிட்றோன்னா எது எந்த குழம்போ எந்த சாப்பாடு எதுவும் நாங்கள் சாப்பிட்டு நல்லா தான் இருந்தோம். எதுவும் பிரச்சனைலாம் கிடையாது. எங்கள் ஆயா தாத்தா தான் சொந்தக்காரர் தான். ஐயா அவங்களும் எதுவும் சண்டை கண்டை போட மாட்டாங்க, நான் எதுவும் சண்டை போட மாட்டேன், கொள்ள மாட்டேன். அது வரலும் எல்லாம் நல்லா தான் இருந்தோம் கொண்டோம்.
ம், நல்லா தூங்குறீங்களா?
நான் படுத்தாரு நைட்டுக்கு காலைல தான் எழுந்துருக்காரு. அப்படியே தூங்கிடுறேன்.
நல்லா தூங்குறீங்க.
ஆ
என்னமோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, என்னமோ அடிக்குது பிடிக்குது உங்களுக்கு வந்து நைட்டில் வந்து ஏதோ அமுக்குதா, இது கொலை கொலந்தா?
அமுக்குறதுன்னா 4 மணிக்கு மேலே 4:30 மணி அப்படி இருக்கும். 5 மணிக்குள்ள 4
அதாம்மா அடிச்சு போட்ட மாதிரி உடம்பு மேலே வந்து ஏதோ கொலை கொலைன்னு கை வைக்கிற மாதிரி இருக்குதா?
நான் அப்படியே கொல கொலன்னு கை வைக்கிற மாதிரி இருந்தது.
கை வைக்கிற மாதிரி இருக்குதா? என்ன பண்ணுது அப்புறம் என்ன பண்ணுது?
அப்புறம் என்ன பண்ணுதுன்னா காலைல ஏந்துக்க முடியல. அப்படியே அடிச்சு போட மாதிரி பூமியிலேயே அப்படியே அழுத்துற மாதிரி இருக்குது.
அழுத்தி இந்த மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லு.
ஆமாம், அப்படியே அழுத்துற மாதிரி இருக்குது. டயர்டாக இருக்குது, அப்படியே ஏந்துக்க முடியல.
ரொம்ப டயர்டாகிடுச்சு.
ஆ ஆமாம்.
அது வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து ஓவராக வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு நிறைய பணி வேலை ஜாஸ்தி வேலைங்க, அந்த வேலைனால டயர்டாகிடுறீங்க.
ஆ ஆ ஆ
டயர்ட்னால தூங்குறீங்க. உங்களுக்கு வயசு ஜாஸ்தியாகிடுச்சு. உங்களுக்கு 40 வயசுலாம் கிடையாது, உங்களுக்கு 50 55 வயசு இருக்கும்.
ம் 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 ஆ
நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க.
நிறைய வேலைப்படுறதுனால உடல் உழைப்பு அதிகமானதுனால உங்களுக்கு வந்து அப்படி இருக்குது டயர்டு.
ம்.
நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்க, தப்பாக நினச்சிக்கிறீங்க.
ஆதார் கார்டு ஓட்டு எல்லாம் கூட ஒரு குன்சா தான் கொடுத்தோம் நாங்கள்.
ஆ
ஒரு குன்சா தான் கொடுத்தோம் வயசுன்றேன். ஓட்டு ஐடி எடுத்தாங்களே, ஆதார் கொடுத்தாங்களே.
அப்படியா? ஒரு தோராயமாக கொடுத்தீங்க, அதான் குன்சா தோராயமாக கொடுத்துருக்கீங்க.
ஆ. ஒரு குன்சா. ஆ.
ஓகே ஓகே, பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
நான் வந்து உங்களுக்கு அந்த இதை வெளியில் எடுத்துடுறேன். உங்களுக்கு அந்த வலி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வெளியே எடுத்துடுறேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்பா சரி பண்ணுவார்னே.
ம்.
அப்படியே கண்ண முடிங்க. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வார்த்தெடுக்க இந்த பிள்ளைக்கு ஆரோக்கியம் தேவைப்படுகிறது. இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் இந்த குடும்பத்தை நல்லபடியாக நடத்தி செல்ல நல்ல குடும்ப தலைவியாக இந்த பிள்ளை இருக்க வேண்டும். இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும், நல்லபடியாக வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் என்பதற்காக இந்த பிள்ளை செய்கின்ற தொழிலிலே சிறப்பாக பழையபடி ஆரோக்கியமாக அன்பாக உயர்வாக எல்லா வழியிலும் இந்த பிள்ளையே தன்னுடைய வேலைகளை செய்து கொள்ள மன உளைச்சலை நீக்கி உடல் வலியை நீக்கி அப்பா இந்த பிள்ளைக்கு ஆறுதலை தந்து மகிழ்ச்சியை தந்து ஆரோக்கியத்தை தந்து அன்பை தந்து எதிர்காலத்திலே நல்ல பிள்ளையாக நல்ல குடும்ப தலைவியாக இருக்க அப்பா நீங்களே வழி துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் இருந்து வர பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஜெய்சங்கர். அப்படிமா ஆ அப்படியே கண்ண முடிக்கா, கண்ண முடிக்கா, அப்படியே அப்படியே கண்ண முடிக்கா. ம் ம் எது இருந்தாலும் ஓடி ஓடி ஓடிப்போ ஓடிப்போ. இந்தா எடுத்து வச்சுக்கோ கொஞ்சம். ஆ எடுத்து நெத்தியில் வச்சுக்க நீ. சந்தோஷம், ஓடிப்போ ஓடி போயிடும், எல்லாம் ஓடிப்போ. நல்லா தூங்கணும்.
ம்.
வேலை நைட்டில் தூங்கணும் சீக்கிரமாக, ரொம்ப நேரமாக முழிச்சிடக்கூடாது.
ம்.
சீக்கிரமாக 8:30 மணிக்கெல்லாம் 8 மணிக்கெல்லாம் தூங்கிடணும்.
ம். ம். இவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னு கேட்குறாங்க.
அவர் மேலேயும் பழி வராது, உங்கள் மேலேயும் அந்த இதெல்லாம் எதுவுமே இடைஞ்சல் வராது.
ஆ. ம்.
உங்களுக்கு எந்த தீங்கும் எந்த இடைஞ்சலும் இருக்காது. அப்பா பார்த்துப்பார்.
ம். ம். பார்த்து.
அப்பாட்ட பொறுப்பு விட்ருங்க, அவர் பார்த்துப்பார்.
ம். பொண்ணு கூட இப்படி தான் வேலை வேலை செய்ய முடியல, கொள்ள முடியல, ரொம்ப பேஜாராக இருக்குது.
பொண்ணு வந்தது அன்னைக்கு ஒரு நாள்.
அன்றைக்கி வந்தது.
ஆ,
இப்போது மாசமாக இருக்குது.
நல்ல விஷயம் தானே. இங்கே வந்துட்டு போனால் அதனால எப்போ எல்லாமே மாசமாயிடுறாங்க.
இருக்குது.
இங்கே வந்துட்டு போனாலே, அப்பாவை பார்த்துட்டு போனாலே நல்ல குழந்தை வரம் தர்றது இல்லை பாபா.
ஓ ஆ பாபா குழந்த
அப்பா வந்து மாசமாயிட்டாங்கல்ல அந்த பொண்ணு, நல்லது தானே, சந்தோஷப்படுங்க.
ஆ நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு அந்த புள்ள அப்படிதான் இருக்கும்.
ம்.
கவர்மெண்ட் ஆஃபீஸில் பிறக்க அந்த புள்ள நாளைக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியே நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு டாக்டராக கூட ஆகிடும்ல.
ஆ ஆயிடும் சாமி, சொல்ல முடியாது.
ஆ
அது ஒன்று ஒன்று பிறக்கிற லக்கணம் அப்படி சாமி.
அதுதான் அந்த மாதிரி லக்கணத்தில் பிறந்தா கடவுள் தான், நம்மகிட்ட ஒன்றும் இல்லை, கடவுள் நம்மளுக்கு எல்லாம்
நம்மகிட்ட கடவுள் அதுமாரி உங்கள் வாக முகூர்த்தம் அதேமாரி இருக்கணும்.
வரும், கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
நல்ல தைரியம் உங்களுக்கு தேவை, தைரியமும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்கன்ற நம்பிக்கை இருந்தால் போதும்.
ஆ ஆ
கணவர்கிட்ட புருஷன்கிட்ட எதுவும் விரோதம் பாராட்டாதீங்க.
நான் எதுவும் பண்ணல.
புள்ள நல்லா வருவார்.
ம்.
அப்பா சொல்கிறார், நான் சொல்லலை, அப்பா சொல்கிறாரு.
ம். ம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்குவாங்க, எல்லாம் நல்லா வரும்.
சரி.
நல்லா கடன்லாம் அடைஞ்சிடும். நல்லபடியாக பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவீங்க.
ஆ
கணவர் வந்து உங்களோட ஒத்துழைப்பார், கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
ஆ சரி சார்.
நான் வேண்டிக்கிறேன் அப்பா கிட்ட. சரி, ஓம் சார், ஓம் சார்.
சரி சார். ஓம் சார்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், 480A GST road, Iraniamman கோவில் அருகில், வண்டலூர். செல் 8608700700.